காதலேனும் தேர்வெழுதி.
காதல் நீதானா, காதல் நீதானா?
ரகசியமானது காதல், மிக மிக ரகசியமானது காதல்.
எங்கக்கா போற?
பாப்பா டான்ஸ் கிளாஸ் போகணும்லடா, எனக்கும் கொஞ்சம் வேலை இருக்கு, அதனால நான் விட்டுட்டு வரேன்.
இல்லக்கா, நானே கொண்டு போய் விட்டுட்டு வரேன்.
அது இல்லடா, பக்கத்தில் எனக்கு ஒரு பிளவுஸ்க்கு லைனிங் கிளாத் வாங்கணும், அதனால நானே கொண்டு போய் விட்டுட்டு வாங்கிட்டு வந்துடுவேன்.
ஏக்கா இருக்க இருக்க, உனக்கு எதுக்கு சிரமம்? இப்போ என்ன, உனக்கு பிளவுஸ்க்கு துணி தானே வாங்கணும், நானே வாங்கிட்டு வரேன், கொண்டா.
சரி போயிட்டு வா. என் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்கான் என் தம்பி.
ஐயோ, இன்னைக்கும் இந்த லூசு வெளியில இல்லையா?
சரி மாமா, நான் போயிட்டு வரேன்.
பாப்பு, இங்கே எப்படி பரதம் மட்டும்தான் சொல்லி தருவாங்களா, இல்லை வெஸ்டர்ன் அந்த மாதிரி வேற எதுவும் சொல்லி தருவாங்களா?
அது தெரியல மாமா, என் கூட வர்றவங்களாம் பரதம் தான் படிப்பாங்க.
சரி, உங்க மிஸ்ஸை கூட்டிட்டு வா, என்னன்னு கேட்போம்.
ம் சரிங்க மாமா. என்ன கேட்கணுங்க? ஹலோ
அபி, பரதம் மட்டும்தான் சொல்லி தருவீங்களா, இல்லை வேற டான்ஸ் எதுவும் சொல்லி தரீங்களா?
இல்லைங்க, வேற கிளாஸ்லாம் இல்லை.
ஓ சரிங்க.
சரியான லூசா இருப்பான் போல, பாரு பல்ல பல்ல காட்டிக்கிட்டு இருக்கான்.
மகாக்கா.
சொல்லு மீரா.
ஏக்கா, சும்மா தானே இருக்கீங்க, துணி எடுத்துட்டு வருவோமா?
ஆ சரிம்மா.
சரி இங்கே இருங்கக்கா, உங்களை பார்த்ததும் அப்படியே வந்துட்டேன். என் மாமியார்ட்ட ஒருக்க சொல்லிட்டு வந்துடுதேன்க்கா, அப்புறம் தேடிட்டு இருக்கோம்.
ம் சரி மீரா. ஏக்கா நீங்களும் வரீங்களா புது துணி எடுக்க? இல்லை நான்லாம் வரலம்மா, இப்போ கயல் வீட்டுக்கு வந்துருவா, சாப்பாடு ரெடி பண்ணணும். ஓ சரிக்கா. பூஜா நீ வரையா? இல்லக்கா, வீட்டில் கொஞ்சம் எனக்கும் வேலை இருக்கு. ஆமா ஆமா, நீங்களாம் எங்க கூட வந்து துணி எடுப்பீங்களா? உங்க வசதிக்கு நீங்க பணக்காரங்க கூட பெரிய கடையில போய் துணி எடுப்பீங்க. அதான் நாங்க வரலன்னு சொல்றோம்ல நாலு முடி, அப்புறம் என்ன சும்மா நோண்டிக்கிட்டே இருக்காதானே. நீ மட்டும் போயிட்டு வாமா, போய் நல்ல ட்ரெஸ்ஸா எடுத்துட்டு வா, எங்களுக்கு வேலை இருக்குல்ல. ஏக்கா கோச்சுக்கிறாதீங்கக்கா, சும்மா தான் சொன்னேன். வாங்கக்கா ட்ரெஸ் எடுக்க போலாம். நானா ட்ரெஸ் எடுக்க போலக்கா, மணி இப்போவே பதினொன்றரை ஆச்சு. மீரா ட்ரெஸ் எடுத்து முடிக்க எப்படியும் ஒரு மணி ஆயிடும். அதான் அப்படியே அவளை ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போக சொல்லுவோம்க்கா. அதானே, ஓசி சாப்பாடுனா போதும், உடனே ஓடிடுவா. பயபிள்ள ட்ரெஸ் எடுக்க கூப்பிட்டதுக்கு என்னமா பிளான் போட்டிருக்கு இந்த நாலு முடி. இருக்கட்டும் மகா, நாங்களாம் வரல, நீயே போயிட்டு வா. சரிக்கா, மீரா வந்தா இங்க இருக்க சொல்லுங்களேன், நான் போய் ட்ரெஸ் மட்டும் மாத்திட்டு வந்துடுவேன். ஏன் மகா, இந்த ட்ரெஸ் நல்லா தானே இருக்கு? இல்லக்கா, பெரிய பெரிய ஹோட்டலுக்குலாம் போவோம், இந்த சேலையோட எப்படி போவ? ஒரு அஞ்சே அஞ்சு நிமிஷம்க்கா, இங்க இருங்க, அவன் வந்ததும் சொல்லிட்டு மட்டும் போயிருங்கக்கா. சரி போம்மா. ஐயே, என்ன வரத்து வருது இந்த நாலு முடி.
ஏக்கா மகாக்கா வங்க. என்ன நாலு முடி, எங்க கிளம்பியாச்சு? டிப்டாப்பா ரெடியா இருக்கீங்க.
நீ தானே மீரா ட்ரெஸ் எடுக்க போகணும்னு சொன்ன?
ஆமா.
பெரிய பெரிய கடைக்கெல்லாம் கூட்டிட்டு போவ ட்ரெஸ் எடுக்க, நீ ரெடி ஆகலையா?
கடைக்கா? நாலு முடி, நேத்து ஆத்துல துவைச்ச துணியை சிந்து வீட்டு மாடியில காய போட்டோம்ல, அதை எடுக்க கூப்பிட்டேன். மா, நான் தோப்புக்கு போயிட்டு வரேன்.
ம் சரியா.
என்ன வேலைலாம் எப்படி போகுது?
ஆ நல்லா போகுது சக்தி.
சரிங்கண்ணே. மிளகாலாம் பழுத்து இருந்துச்சு, அதை என்னன்னு பாருங்கண்ணே.
ம் ஆமா தம்பி, இனிதான் போய் பதிக்கணும்.
தேங்காய் அன்னைக்கு லோடு ஏற்றி விட்டீங்களாண்ணே?
இப்போதான் தம்பி ஏத்தி விட்டு வரேன்.
ம் சரிங்கண்ணே.
எம்மாடி நீலவேணி, உள்ள வாங்க பாட்டிமா. இந்த இதுல வந்து உட்காருங்க. ச்சே, இவர் இன்னொரு டைம் பாப்பேனான்னு தெரியலையே. யாரடி? யார? பொய் சொல்லாதடி, நீ யாரையோ சொன்னதை நான் பார்த்தேன். சிரிக்காத, வலி இது தொடச்சுக்கோ. இல்லடி, பத்மா கல்யாணத்துல அவங்க அண்ணா ஒருத்தங்க இருந்தாங்க, நீ பாத்தியா? அவ கல்யாணத்துலயா? தெரியல, நான் பார்த்தாலும் பார்த்திருந்திருப்பேன். பிரவுன் கலர் ஷர்ட் அண்ட் வேஷ்டி கூட கட்டியிருந்தாங்களடி. அட ஆமா, இந்த பிளாக்கா. அவரை தான் நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் கலாய்ச்சிட்டு இருந்தோம். சரி சரி, கதைக்கு வா. அவருக்கு என்னவா? அவர் தானே மேடம்க்கு பூலாம் கொடுத்தாரு. ஏடி, நீ எப்படி பார்த்த? அத கல்யாண மண்டபமே பார்த்திருக்கோம், நான் பார்க்கறதுக்கு என்ன? சரி மேல சொல்லு. இல்லடி, நேத்து ஒரு ஆர்டர் கொடுத்தாரு அவரு. அவரா? இங்கயா? சரியில்லையே. அதான்டி, இன்னைக்கும் ஒரு ஆர்டர் அந்த மாதிரி வந்துச்சுன்னா நல்லா இருக்கும்னு யோசிச்சுட்டு இருந்தேன். இல்லடி, அதுனா பக்கத்துலேயே டெலிவரி, வேலை ஈஸியா முடிஞ்சிரும்ல, அதான் யோசிச்சுட்டு இருந்தேன்டி, வேற ஒன்றும் இல்லை. ஹலோ, முழுசா நனைஞ்சக்கப்புறம் முக்காடு இருக்கு. அப்போ அவரை பார்க்கணும்னு இருக்கு மேடம்க்கு, அப்படித்தானே? அப்படிலாம் ஒன்றும் இல்லடி. சரி, நீ எதுக்கு வந்த அதை சொல்லு ஃபர்ஸ்ட். ஆ, இப்பதான் ஞாபகம் வருதோ? கனவு உலகத்துல இருந்து நிஜ உலகத்துக்கு வந்துட்டீங்களா? சரி, கலாய்க்காம சொல்லுடி. சும்மாதான், எங்க பாட்டி ஸ்வீட் கொண்டு வந்தாங்க, அதான் நானும் வந்தேன். ஓ, பாட்டி வந்திருக்காங்களா? சரி இருடி, பார்த்துட்டு வரேன். என்ன தேடி பார்க்க போற? அது என்ன தாஜ்மஹாலா? இருடி. சரி போ. பாட்டி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேம்மா. அடிக்கடி வாங்க பாட்டி இந்த பக்கம். ம் சரிடா தாயி. கயல், கயல், ஏட்டி, வயசுல மூத்தவங்கள மரியாதையா கூப்பிடணும்டி. அப்ப பெரியம்மான்னு கூப்பிடட்டா கிழவி? அக்கான்னு கூப்பிடுடி. பாட்டிமா இருக்கட்டும், ஒரு வயசு தானே வித்தியாசம். அபி அக்கான்னு கூப்பிட்டாதான் ஒரு மாதிரியா இருக்கும். ஆ கேட்டுக்கோ கிழவி. இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும்.